இந்த உலகத்திலே தோன்றிய முதல் கோயில் உத்தரகோசமங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை.
ம்.
அவ்வளவு அற்புதமான ஒரு கோவில். அங்கே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்து இன்று வரை இருக்கிறது. ஒரு இளந்தை மரம், மரகத நடராசர். மரகத நடராசர் சிலையை செய்வதற்கு அந்த கல்லு கொண்டு கொண்டு கொடுத்தவர் ஒரு இஸ்லாமியர். கடலுக்கு மீன் பிடிக்க சென்றவர் கல்லிலே தழுகிறது. அந்த கல்லை கொண்டு வந்து வாசப்படியில போட்டு தினமும் நடக்கிறாரு. தினமும் நடக்க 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 மேலே இருந்த அழுக்கு விலகி கல்லோட உண்மையான அந்த தன்மை வெளிப்படுகிறது. அதை பார்த்தோன்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இந்த கல் ஏதோ வித்தியாசமா இருக்கே, நம்ம வச்சுக்க கூடாது, சமஸ்தானத்துல ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் சமஸ்தான கிழவன் சேதுபதி இடத்துல கொடுக்க, சேதுபதி இடத்துல கொடுக்கும் போதே ஒரு அசரீரி சொல்லுது, மன்னவா இந்த கல்லிலே ஒரு நடராசர் சிலை செஞ்சு வையின்னு.
ம்.
மரகத நடராசர் சிலை செய்யப்படுது. அந்த பச்சை மரகத கல்ல சிலை செய்ய முடியாது, எப்படி செய்யறது நான் எங்க அறிவேன்னு அவர் புலம்புற போது மீண்டும் அசரீரி சொல்லுது, நாளை காலையில ஒரு வைர விர- வியாபாரி வருவார், அவரை வைத்து அந்த சிலையை செய்து அங்கே வையினார். இன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த சந்தனம் களையப்படுகிறது ஆருத்ரா தரிசனம் என்று. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த கோயில் இந்த மாவட்டத்தில் அடங்கியிருக்கு. ஏன்னா அந்த அந்த சிலை செய்ய யார் வந்தது?
ம்.
அழகான யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு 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 ஒருத்தர் வந்தாரா வைர வியாபாரி. அது சிவனே.
ஓ.